விசாரணையில் நாங்கள் குற்றமற்றவர்களை நிரூபித்து வெளியே வருவோம்.
இப்ப நேற்று கூட திரு Annamalai அவர்கள் இதை ரொம்ப டீட்டெயிலா புட்டு புட்டு வச்சாரு. எந்தெந்த பணிகளுக்கு எப்படியெல்லாம் பணம் வாங்கியிருக்காங்க, யார் மூலமெல்லாம் வாங்கினாங்க. அதுல கே நேரு த சகோதரர்கள் ரெண்டு பேர், அதுல அந்த வாட்ஸ்அப் உரையாடல்கள், பல்வேறு இமெயில் தகவல்கள், அந்த அவங்க கொடுத்த அந்த லிஸ்ட்டுகள், அதுல ரொம்ப குறிப்பா சொல்ல போனோம்னா கொஞ்சம் பேர் வந்து ப்ரிலிமினரியே பாஸ் ஆகாம, அது அந்த எக்ஸாம் எல்லாம் மூணு ஸ்டெப்பாக நடக்கும். ப்ரிலிமினரி, மெயின் எக்ஸாம், ஃபைனலி ஒரு இன்டர்வியூ. இதுல இந்த ப்ரிலிமினரியே பாஸ் ஆகாம இருந்தவர்களுக்கெல்லாம் வேலை கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம இதுல பார்க்க வர்றோம். நான் இதுக்கு அஸ்திவாரம், மூல காரணம், முதல் முதல் விதை போட்டவர் யாருன்னா திமுக கட்சியில பொன்முடி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுன்னு நினைக்கிறேன் தேர்தலில் அவர் முதல் முறையா போட்டியிடுறாரு. அப்ப போட்டியிட்டு வெற்றி பெற்ற உறுப்பினர்களே அதிகம் படித்த நபரும் அந்த பொன்முடி தான் அந்த மந்திரி சபையில. கருணாநிதி அவருக்கு முதல் முறையா மக்கள் நல்வாழ்வுத்துறை மருத்துவத்துறையில மந்திரியா போடுறார். அது வரைக்கும் இந்த பணி நியமனம், பணி இடமாற்றம், பதவி உயர்வு, போஸ்டிங், டிரான்ஸ்ஃபர் அண்ட் ப்ரமோஷன், இந்த மூணு விஷயத்திலையும் ரொம்ப பெருசா மந்திரிகள் தலையிட மாட்டாங்க. அது அந்தந்த துறையில இருக்கிற ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் இருப்பாங்க, ஒரு டைரக்டர் இருப்பாரு, டைரக்டருக்கு மேல செக்ரட்டரிஸ் இருப்பாங்க. இவங்க லெவல்லே தான் எல்லாம் நடக்கும். இப்ப புதுசா ஒரு ஸ்கீம் வேணும், ஒரு நூறு போஸ்டை புது புதுசா கிரியேட் பண்ணணும், அந்த மாதிரி சூழ்நிலையில தான் மந்திரியுடைய ஒப்புதலும் மந்திரி தலையீடும் இருக்குமே ஒழிய, இந்த சாதாரண அன்றாடம் நடக்கக்கூடிய பணி நியமனங்கள், டிரான்ஸ்ஃபர்கள், போஸ்டிங்கள் எல்லாம் இருக்காது. இதை மொத மொத இந்த ஆளு மந்திரியா வந்த உடனே கொண்டு வந்தார் பொன்முடி.
ஃபைல் எல்லாம் செக்ரட்டரியேட்டுக்கு வர வைக்க வேண்டியது. வர வச்சு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய பின்புலத்தை ஆட்களை வச்சு அறிகிறது. அங்கங்கே இந்த ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர் அவங்கள வச்சு இப்போ ஒரு நூறு பேர் டிரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு வைங்க. அந்த நூறு பேர் அப்ளிகேஷனையும் செக்ரட்டரியேட்டுக்கு வர வச்சு அங்கே வச்சு அனலைஸ் பண்ணுறது, அவங்க பேக்ரவுண்டை அனலைஸ் பண்ணுறது, அவங்க எவ்வளோ கெப்பாசிட்டி உள்ளவங்க, எவ்வளோ கொடுப்பாங்க, என்ன அது லஞ்சம். அப்படி மொத மொத இந்த விஷயங்கள் எல்லாம் விதை போட்டது வந்து அந்த கவர்மெண்ட்ல நடக்கக்கூடிய அந்த வேலைகளுக்கு மந்திரிகள் முழுமையா மொத மொத்தமா பணம் வாங்கிட்டு செய்யக்கூடியதை ஆரம்பிச்சு வச்சது பொன்முடி தான். இது காலங்காலமா அதுல இருந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் போய் இந்த பணி நியமனங்கள்ல எல்லாத்துலயும் நடக்குது. இன்னைக்கு கே என் நேரு இடி அந்த பிஎம்எல்ஏ கேஸ்ல மாட்டினதுனால அவங்க மூலமா அவங்க வேற ஒரு கேஸை விசாரிக்க போய் அதுக்குள்ள இது அவ்வளவு மாட்டிருக்கு. இனி இப்ப அவங்களுக்கு நடவடிக்கை எடுக்க எல்லாம் இது இல்லை. எல்லா மந்திரிகளும் எல்லா துறைகளிலும் இது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. இது நம்ம பெருசா ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. இப்ப நம்ம Annamalai ஐபிஎஸ் அவர்கள் இதை இன்னைக்கு கொஞ்சம் பெருசா முன் வச்சிருக்கிறதுனால இது கொஞ்சம் வெளி உலகத்துக்கு, ஏன்னா அவருக்கு வார்த்தைகளுக்கு ஒரு பெரிய வேல்யூ, எல்லாரும் கொஞ்சம் உன்னிப்பா கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. போகலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த பொன்முடி, அப்படிப்பட்ட பொன்முடிக்கு இன்னும் அவன் சாதாரணமா ஜாமீன்ல வெளியே வந்துட்டு இருக்கான். இவ்வளவுக்கும் தண்டனை வழங்கப்பட்டாச்சு ஹைகோர்ட்ல, சுப்ரீம் கோர்ட்ல போய் ஜாமீன்ல விடுதலை ஆகி வெளியே வந்திருக்கிறாரு. இன்னும் அந்த கேஸ்ல ஜட்ஜ்மெண்ட் வரல. நீ நம்ம நீதி பரிபாலனமும் எப்படியோ இருக்குது. அதை ஏதாவது சொல்லிட்டோம்னா அவரை பிடிச்சி உள்ள வச்சது மாதிரி நம்மளையும் பிடிச்சி உள்ள வச்சிருவானுங்க. நம்ம அதை ஒன்றும் பேச முடியாது. வேற நம்ம வரதராஜன் சாரை பிடிச்சி உள்ள வச்சது மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டோம்னா போதும், அடுத்த நாளே போலீஸ் வீட்டுக்கு வந்து நிற்கும். இந்த கண்டிஷன்ல தான் நம்ம அச்சத்தோடும் பயத்தோடும் பேச முடியாமலும் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால இது என்னை என்னை பொறுத்த வரையில இது ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஆனா இதை பெரிதுபடுத்தணும். அதற்குன்ன சரியான நபர் Annamalai வந்திருக்காரு. எல்லோரும் அவர் கூட சேர்ந்து மீடியாக்களும் சரி இதை பெரிதுபடுத்தி அவர் மேலே எஃப்ஐஆர் போட வச்சு செய்யணும். என்ன நடக்குதோ பொறுத்திருந்து பார்ப்போம்.